கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நண்பர்கள் நமக்கு இருந்தா ஆபத்துல அவங்க நமக்கு உதவணும். இல்லைனா அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு இல்லாமல் இருக்கிறதே நல்லது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 17:17. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு நண்பன் நம்மளை எல்லா காலத்திலும் சிநேகிப்பானா அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களில் நண்பர்கள் நம்ம கூட இருக்கணும். இது நமக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனாலும் இப்போ உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். இரண்டு நண்பர்கள் காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ எதிரில் ஒரு பெரிய கரடி வந்துதாம். ரெண்டு பேருக்குமே ரொம்ப பயமாக இருந்தது. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு நண்பனுக்கு மரம் ஏற தெரியும், இன்னொருத்தனுக்கு தெரியாது. அதனால அந்த மரம் ஏற தெரிஞ்ச நண்பன், நான் தப்பிச்சுக்கிறேன் நண்பா, நீ எப்படியாவது தப்பிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒரு பெரிய மரத்து மேலே ஏறிட்டான். அவன் மரம் ஏறின பிறகு கீழே நின்ன நண்பனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவன் திடீர்னு யோசிச்சான், நம்ம கீழே அப்படியே இறந்த மாதிரி படுத்திருந்தா ஒருவேளை கரடி நம்மளை விட்டுட்டு போயிடும்ன்ட்டு கீழே படுத்துட்டான். அந்த நண்பன் கீழே படுத்துக்கிட்டான், இறந்து போன மாதிரி அசைவே இல்லாமல். கரடி மெதுவாக இவன் கிட்ட வந்தது. அவனை மோப்பம் பார்த்துச்சு, அப்படியே நடந்து போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் மரத்தில் இருந்த நண்பன் கீழே இறங்கி வந்து தன்னுடைய நண்பன் கிட்ட கேட்டான், கரடி உன்கிட்ட வந்து எதுவும் சொல்லுச்சா இல்லை என்ன பண்ணுச்சு அப்படின்னு. அதுக்கு கீழே நின்ன நண்பன் சொன்னான், அந்த கரடி என் காதில் வந்து இந்த நட்பை உடனே உடச்சிருன்னு சொல்லிச்சுன்னு. அப்படி சொல்லிட்டு அவன் தனியாக நடந்து போயிட்டான். ஆபத்தில் உதவுறதுக்கு நண்பர்கள் இல்லைன்னா அவங்கள நம்ம நட்பு வட்டாரத்தில் வச்சுக்கிறது சரியில்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.